ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Vino Home. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்பிளாக டேஸ்டியாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒன் பாட் ரைஸ் எப்படி செய்யறதுன்னு சொல்ல போகிறேன். அதான் தேங்காய் பால் சாதம். ஃபர்ஸ்ட் வந்து குக்கரில் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட 2 பிரிஞ்சி இலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பட்டை, லவங்கம், அன்னாச்சி மொக்கு, மராட்டி மொக்கு இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா பெரிய சைஸில் இருக்க பெரிய வெங்காயம் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன மீடியம் சைஸ் இருந்தால் நீங்கள் 2 ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்து எண்ணெயில் வந்து பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கிட்டு இது கூட வந்து புதினா ஒரு கையளவுக்கு, கொத்தமல்லி வந்து ஒரு கையளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போது இது எண்ணெயில் வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க.
இப்போ இது கூட நம்ம ஆட் பண்ண வேண்டிய காய்கறிலாம் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து கேரட் பீன்ஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பட்டாணி இது மாதிரிலாம் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து 2 காரத்துக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வந்து எண்ணெயில் வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து வதங்க விடுங்க. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்குனிங்கன்னா வந்து காயெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து சாஃப்டாக வந்து வதங்கிடும். இது கூடவே நான் ஒரு 10 பல் வந்து முந்திரி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் இருந்ததுன்னா ஆட் பண்ணலாம், இல்லைன்னா கூட அதை அவாய்ட் பண்ணிடலாம். இது கூட கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு வந்து கொஞ்சமாக மிளகாய் தூளும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். ஏன்னா வந்து ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா வந்து போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் பால் வந்து 1ஆம் பால் 2ஆம் பாலில் தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துருப்போம் இல்லையா, அந்த பாலை வந்து நம்ம அரிசிக்கு ஏற்ற மாதிரி வந்து எடுத்துக்கலாம். நான் நார்மல் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணின்னு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு
1 டம்ளர் வந்து தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து சரி பார்த்துட்டு குக்கர் விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான சாப்பாடு வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து chicken gravy, mushroom, meal maker எது வச்சாலும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காம என்னோட சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.